ஒரு மட்டன் கடையில் வந்து மட்டன் அரை கிலோ வாங்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 ஸ்பூனு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் வந்து 1 ஸ்பூனு, தேவையான அளவு உப்பு, 2 ஸ்பூனு எண்ணெய், கால் டம்ளர் தண்ணி. குக்கரில் மட்டன் ஆட் பண்ணிவிட்டு 2 ஸ்பூனு வந்து எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 ஸ்பூனு, மிளகாத்தூள் வந்து 1 ஸ்பூனு, மஞ்சத்தூள், தேவையான அளவு கல் உப்பு, கால் டம்ளர் தண்ணி ஊற்றினீங்கன்னா போதும். அடுப்பத்தை வச்சு குக்கர் மூடி போட்டு ஒரே ஒரு சவுண்டு மட்டும் விடுங்க. வரமிளகா 2, சீரகம் வந்து 1.5 ஸ்பூனு, மிளகு கொத்தமல்லி வந்து ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்துங்க. அடுப்பத்தை வச்சு சின்ன பாத்திரத்தில் வந்து வரமிளகா, கொத்தமல்லி, சீரகம், மிளகு, சீரகம் மட்டும் 1.5 ஸ்பூன் எடுத்துங்க. கருக்காமல் வறுத்து தனியாக எடுத்து வச்சுங்க. ஆறுனுட்டோம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு அரைச்சி ஒரு தூள் வந்து மசாலா தூள் வந்து அப்படியே ரெடி பண்ணிக்கோங்க. இந்த குக்கர் சவுண்டு வந்து ஒரு சவுண்டு வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிவிட்டு திருப்பி அடுப்பு பற்ற வச்சு சிம்மில் வந்து ஒரு 15 நிமிஷம் அப்படியே வேகட்டும். மஞ்சத்தூள், 2 வரமிளகா, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு ஒரு 15 நிமிஷம் வந்து மட்டன் சிம்மில் வந்ததுக்கப்புறம் ஒரு அகலமான பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி இந்த வெங்காயம், கருவேப்பிலை, மஞ்சத்தூள், 2 வரமிளகா போட்டு வதக்கிட்டு இந்த வேக வச்சு எடுத்த மட்டன் ஆட் பண்ணுங்கள். கூடவே வந்து அரைச்ச மசாலா தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு தண்ணியெலாம் சுண்டுட்டோம். நல்லா தண்ணியெலாம் சுண்டுனதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடுங்க. இந்த மட்டன் சுக்கா வந்து சூப்பராக இருக்கும்.